உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு சொல்வதை எல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன். யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி இரண்டு. இந்த வசனத்துல என்ன சொல்றாங்க தேவன்னா, உங்க சத்துருக்களுக்கு நான் சத்துருவாய் நிற்பேன், உங்க விரோதிக்கு நான் விரோதியாய் இருப்பேன். உங்களுக்கு யார் எனிமியோ எனக்கும் அவங்க தான் எனிமி. அவ்வளோ உங்களோடு நட்பு பாராட்டுறாங்க. அவங்க வந்து உங்க விரோதி அவருடைய விரோதின்னு சொல்லிடுறாங்க. உங்களுக்கு எத்தனை விரோதிங்க இருக்காங்கங்க? உங்களுக்கு எத்தனை எதிரிங்க இருக்காங்க? தேவனுக்கு அத்தனை பேரும் அவரும் அதை அவங்கள எல்லாரையும் விரோதியாக தான் பார்க்குறாராம். இந்த வசனம் நல்லா இருக்குல்ல? உங்களுக்கு எனிமினா எனக்கும் எனிமி தான் அப்படின்றாங்க. அதற்காக நீங்கள் ஒன்று செய்யணுங்க. ஆனால் ஒன்று செய்யணும். அது என்ன செய்யணும்னா, இந்த வசனத்தையே படிச்சு பாருங்களேன். நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு சொல்வதை எல்லாம் செய்வாயாகில். நீங்க அவருடைய அவர் என்ன பேசுறாருன்னு காது கொடுத்து கேட்கணும். அவர் சொல்றதெல்லாம் நீங்க செய்யணும். அப்படி செய்தா உங்க விரோதி அவருக்கு விரோதி அப்படின்றாங்க. அப்பனா தடை இருக்காது, எதிரிகள் இருக்க மாட்டாங்க, போட்டி இருக்காது, எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருவீங்க, எந்த தடையும் வராதுல்ல. எந்த வித எதிரி, யாரும் எதிரிகள்னு ஒருத்தங்க இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து எல்லா இடத்துலையும் நீங்க ஜெயிப்பீங்க. ஆனா அவர் சொன்னதை நீங்க கேட்கணும். அப்புறம் அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். அவன் நிறைய பேர் அவர் சொல்றதை கேட்கறதே கிடையாது. நான் தான் பேசுவேன், இயேசுவே நான் தான் பேசுவேன், நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்கா நம்ம பேசிட்டே இருப்போம், ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம். அவரை பேச விடுறதே இல்லை. அவர் தான் பேசணும்னு நீங்க கேட்கணும். அவர் ஏதோ ஒரு விதத்துல உங்ககிட்ட பேசிட்டு தான் இருப்பாரு. இது யார் மூலமாகவோ ஏதாவது ஒரு வசனத்தின் மூலமாகவோ எப்படியோ பேசுவாருங்க, பேசுவாரு. அதை நீங்க காது கொடுத்து கேட்கணும். அவர் சொல்றதை என்ன செய்யணும்? செய்திடணும். அது உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ. இந்த யோனாவுக்கெல்லாம் தேவன் சொன்னது பிடிக்கவே இல்லைல்ல, அது நம்மளுக்கே தெரியும். யோனா பிரசங்கியாருக்கு நம்ம தேவன் சொன்னது பிடிக்கவே இல்லை. நினிவேக்கு போ சொல்லும் போது அவனுக்கு பிடிக்கல. ஆனா வேற வழி இல்லை, போனான். மனம் திரும்பி போனான்ல. அவர் என்ன சொன்னாலும் நீங்க கேட்டுதான் ஆகணும். அப்படிலாம் நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்க முன்னாடி எதிரிகள் யாரும் இருக்க மாட்டாங்க, எந்த தடையும் இருக்காது, போட்டி இருக்காது, நீங்க தான் ஜெயிப்பீங்க.
சரிங்களா? நீங்க மரியாளை பாருங்களேன், மரியாள் வீட்டுக்கு தான் இயேசு வந்திருக்காங்க. அப்போ யார் பேசுறது பாருங்க, மரியாள் பேசவே இல்லை, இயேசு தான் பேசினாங்க. அந்த வீட்டில் உட்காந்து இயேசு தான் பேசினாங்க. மரியாள் கேட்டுட்டு இருந்தா. அதுவும் எப்படி கேட்குறா? அந்த காலத்துல எல்லாம் மைக்கெல்லாம் இல்லை இல்லைங்க, அதனாலேயே இயேசு பக்கத்துலேயே காலடியிலே உட்காந்துட்டு கேட்குறா. தூரத்துல போனா காதுல விழாது, இயேசு பேசுறது நம்ம காதுல விழுந்துடாது, நல்லா அவர் காலடியில உட்காந்துப்போம், ஒரு பாத பக்கத்துலயே உட்காந்து போன்னு உட்காந்துட்டா. அவங்க அக்கா மார்த்தாள், அவ தான் இயேசுவை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்தா. எதுக்காக கூட்டிட்டு வந்தா? நான் பேசுறதை இயேசு கேட்கணும், வெளியில போனா இயேசுகிட்ட பேச முடியல, அதான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம். பன்னெண்டு சீடர்கள் இயேசு, மொத்தம் பதிமூணு பேரு. பதிமூணு பேருக்கும் சாப்பாடு சமைச்சாங்க. தனி ஒருத்தியா உட்கார்ந்து நின்றுட்டு அவ்வளோ உழைச்சா. அவ என்ன ஆசைப்பட்டு கூட்டிட்டு வந்தானா, இயேசுகிட்ட நான் பேச முடியும், நான் பேசலாம் அப்படின்னு கூட்டிட்டு வந்தா. அவ தான் பேசினா, இயேசு பேசுறதை கேட்கவே இல்லை. நம்ம நிறைய பேர் அப்படிதான் இருக்கும், நம்ம மட்டும் தான் பேசுவோம். இயேசுவே நான் என்ன பேசுறேன்னா அதெல்லாம் கேட்டுக்கோங்க, அதுக்கெல்லாம் பதில் கொடுங்க. மார்த்தாள் மாதிரி இருக்கும். மார்த்தாள் அப்படிதான் பேசிட்டு இருந்தா. கிச்சன்ல நின்று பேசினா, கிட்ட வந்து கூட பேசல. இயேசுவே என் தங்கச்சி எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறா அப்படின்னு தங்கச்சியை பத்தி குறை சொன்னான். உடனே இயேசு என்ன சொன்னாங்கன்னா, உன் தங்கச்சி ம மரியாள் தான் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள், உன் நீ வந்து எந்த நல்ல பங்கையும் தெரிந்து கொள்ளல. பதிமூணு பேருக்கு சமைச்சாங்க, எவ்வளோ பெரிய வேலை இல்லை, பெரிய வேலை. ஆனா இயேசு அதெல்லாம் அவர் வந்து பாராட்டவே இல்லை. மரியாள் தான் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஏன்னா இயேசு என்ன பேசுறாரோ கேட்கணும், அதை தான் அவர் விரும்புறாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படியாவது பேசுவாருங்க. ஒரு நாளைக்கு யார மூலம் வேணா பேசுவார், குழந்தைங்க மூலமா கூட பேசுவார், ஏதாவது வசனங்கள் மூலமாக, ஏதாவது ஒரு பிரசங்கத்தின் மூலமாக பேசுவார். அப்ப நீங்க அதை காது கொடுத்து கேட்டு வச்சுக்கிட்டு அதன்படி செய்ய கத்துக்கணும். அப்படி செய்துட்டீங்கன்னா அவ்வளவுதான். ஏசு என்ன பண்ணுவாரு, உங்க வாழ்க்கைக்குள்ள வந்துருவார். உங்களுக்கு எதிரினா அவருக்கும் எதிரி தான், உங்களுக்கு பகைஞ்சன் அவருக்கும் பகைஞ்சன் தான். அவனை விரோதியா தான் பார்ப்பார், எனிமையா தான் பார்ப்பார். அப்போ உங்க முன்னாடி எதிரிகள் இருக்க மாட்டாங்க, உங்க முன்னாடி தடை போடுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, போட்டி இருக்காது, எதுவும் இருக்காது. நீங்க தனியாக நின்று ஜெயிப்பீங்க, தன்னந்தனியாக நின்று ஜெயிச்சிடுவீங்க. ஏன்னா தேவன் எல்லா இடத்துலையும் உங்க கூட இருப்பாரு. சரிங்களா?
அதனால தான் ஏசு சொல்கிறத கேளுங்க, அவர் சொன்னதை நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்க அவங்க உங்கள் பிள்ளைங்களுடைய விரோதிகள் உங்களுக்கும் நீங்களும் விரோதியாக தான் பார்க்குறீங்க. அதற்காக நன்றி. ஆனால் உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்கணும். உங்கள் பேச்சின்படி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்யணும். அதை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அப்படி அவங்க செய்தாங்கன்னா, அப்படி உங்கள் பேச்சை கேட்டுட்டாங்கன்னா அவங்க எனிமி உங்களுக்கும் எனிமி தான்ப்பா. நீங்கள் அப்படி தான் பார்ப்பீங்க. உங்கள் பிள்ளைங்க முன்னாடி தடை இருக்காது, எந்தவித எதிரிகளும் இருக்க மாட்டாங்க, முன்னேறுவாங்க உங்கள் பிள்ளைங்க. பா, எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்கள் பிள்ளைங்க. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக, பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. பா நன்றி அப்பா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, தீ எரிக்கிற இடத்துல எப்படி போய் வாழ்றது? பரலோகத்துக்கு வர்றதுக்கு தான் ஆசைப்படுறோம். கொஞ்சம் அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. கழுவப்படாத பாவங்கள் இருந்தா எங்களை நல்லா கழுவி எங்களை நீங்க தயவு செய்து பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. எந்த ஒரு இமை பொழுது நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். இப்போ சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுதுல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. சாமி உமக்கு நன்றி. பசுத்தமா வச்சுக்கோங்க பா. ஏழு வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. பேய் நடத்தும் ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.